அஸ்ஸலாமு அலைக்கும். என் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே. இன்று நாம ஒரு உண்மையிலேயே கவலையுடன் பேச வேண்டிய விஷயம் பற்றி பேசப்போகிறோம். அது நம்ம பிள்ளைகளுக்கான திருமணம், அதற்கான பெற்றோரின் கடமை மற்றும் இன்று நம்ம சமுதாயத்தில் நடக்கிற உண்மை நிலைமை. இன்று நம்ம பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக என்ன எல்லாம் பண்ணுறாங்க பாருங்க. நல்ல பள்ளி, கல்லூரி, வேலை, நல்ல சம்பளம், வீடு, வண்டி எல்லாமே தந்து வைக்க நம்மில் பலர் பாடுபடுறோம். ஆனால் அந்த முக்கியமான விஷயம் திருமணம், அதை பற்றி யாரும் முக்கியத்துவம் கொடுக்கிறதில்ல. வேலை கிடைக்கலை, சம்பளம் குறைவு, வீடு கட்டணும், அவனுக்கு இப்போ வேணாம் என்றெல்லாம் சொல்லிக்கிட்டு அந்த ஒரு கட்டத்தை தள்ளிக்கிட்டு போறோம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு உள்ளுக்குள்ள என்ன நடக்குது தெரியுமா? நம்ம பிள்ளைகள் இயற்கையான ஆசை வரும் வயசுக்கு வந்துடாங்க. அவசியங்கள், ஆசைகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே அவர்களை பாதிக்குது. ஆனால் பெற்றோர்களாக நாம் இன்னும் பக்குவம் இல்ல, இன்னும் வேலை கிடைக்கலை நூ சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த இடைவெளிக்குள்ள தான் பாவம் நுழைஞ்சிடுது. இன்று பல இளம் மனங்கள் மாஸ்டர்பேஷன், போர்னோகிராஃபி ஆகிய தவறான பழக்கங்களுக்கு அடிமையாய் போயிடுறாங்க. சிலர் இன்னும் ஆபத்தான பாதையில் ஹோமோசெக்சுவல் தாட்ஸ், ஒரே பாலின ஈர்ப்பு, இயற்கைக்கு மாறான உணர்வுகள் அவைகளை நம்ப ஆரம்பிக்கிறா. இவங்க எல்லாம் ஒரு நாள் திடீர்னு வரது இல்லை. இது எல்லாமே திருமணம் தாமதமாகும் போது உருவாகும் சமூக நோய்கள். இந்த நிலையை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிவிட்டார். இளையோர்களே, சக்தி இருந்தால் திருமணம் செய்து கொள்ளுங்கள். அது உங்கள் கண்களையும் உங்கள் உள்ளங்களையும் பாவத்திலிருந்து காப்பாற்றும் என்று நபி சொன்னார். இஸ்லாத்தில திருமணம் ஒரு சிரமம் இல்லை. அது ஒரு பாதுகாப்பான வாழ்வு. இருவர் ஹலாலா ஒன்றாக இணைந்து அல்லாவின் ரீதியில ஒரு குடும்பத்தை கட்டுவது தான் நம் மதம் விரும்பும் வழி. ஆனால் இன்று நம்ம பெற்றோர்கள் சமுதாய அழுத்தம், பொருளாதார சிக்கல், வீட்டு நிலை, வேலை நியாயம் என்றெல்லாம் பிள்ளையின் உள்ளத்தை புரியாம போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அன்பான பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகள் நிம்மதியாய் சுத்தமாய் வாழ ஹலால் வழி தேடுறாங்க. அவர்களுக்கு அந்த வாய்ப்பு தர்றது நம்ம கடமை. வேலை, சம்பளம், வீடு இல்லாததாலல்ல, உண்மை இல்லாததால்தான் வாழ்க்கை சீரழிகிறது. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஏழையாக இருந்தாலும் அவர்களை அல்லாஹ் தனது மூலம் வளமாக்குவான். நூர் முப்பத்திரண்டு. நம்ம நம்பிக்கை பொருளாதாரத்தில் இல்ல, அல்லாவின் ரஹ்மத்தில் இருக்கணும். இன்று இளம் தலைமுறையில திருமணமே தேவையில்லன்னு சொல்வதுல ஒரு பெரிய ஏமாற்றம் இருக்கு. அது மாடர்ன் தாட் இல்ல, அது ஒரு பாவத்தாக்கம். அதை வேரோட அழிக்க வேண்டிய கடமை பெற்றோர்களிடம் இருக்கு. அப்போதுதான் நம்ம பிள்ளைகள் சுத்தமான மனதோடு, நிம்மதியான வாழ்க்கையோடு, ஹலால் வழியில பயணிக்க முடியும். இதை முடிக்க ஒரு துஆவுடன் கேட்டுக்கிறேன். யா அல்லாஹ், நம்ம பெற்றோர்களை விழிக்க வையுங்கள். அவர்களுக்கு பொறுப்பு உணர்ச்சி கொடுங்கள். நம்ம பிள்ளைகளுக்கு ஹலால் கொடுத்து பாவ வழிகளில் இருந்து அவர்களை பாதுகாத்து ஒரு அமைதி நிறைந்த குடும்ப வாழ்க்கை அருள் செய்யும். நம்ம மனங்களை தூய்மையாக்கும். நம்ம சமுதாயத்தில சுத்தமான திருமண கலாச்சாரம் ஏற்படுத்தும். ஜஸாகுமுல்லாஹு கைரன். இந்த செய்தியை உங்கள் குடும்பத்தில் நண்பர்களிடமும் பகிருங்க. ஒரு பெற்றோரை விழிப்படையச் செய்யும் ஒரு வார்த்தை கூட ஒரு பிள்ளையின் வாழ்க்கையை காப்பாற்றும்.